ஸ்ரீமதி ராமானுஜாய நமக. உங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ரங்கநாதன் ராமமூர்த்தி. நாலாயிர திவ்ய பிரபந்தத்தில் பெரியாழ்வார் திருமொழியான மூன்றாம் பத்தில் இரண்டாம் திருமொழியில் இரண்டாவது பாசுரத்தை இன்று நாம் பார்க்க இருக்கிறோம். பற்று மஞ்சள் பூசி பாவைமாரொடு பாடியில் சிற்றில் சிதைத்து எங்கும் தீமை செய்து திரியாமே கற்றுத் தூளியுடை வேடர் கானிடைக் கன்றின் பின் எற்றுக்கு என் பிள்ளையைப் போக்கினேன் எல்லே பாவமே. பற்றுகின்ற மஞ்சளை உடம்பில் பூசிக்கொண்டு ஆய்ச்சிச் சிறுமிகள் கட்டிய சிற்றிலை அழித்துவிட்டு தாம் விரும்பும் பெண்களுடன் சேர்ந்து எங்கும் தீம்புகள் செய்யுமாறு திரியவிடாமல் என் மகன் கண்ணனை வேடர்கள் வாழ்ந்து திரியும் கொடுங்காட்டில் கன்றுகள் நடமாடும்போது உண்டாகின்ற தூசிகள் படியும்படியாக மேய்ப்பதற்காக அவனை அனுப்பி வைத்தேனே, இஃது நான் செய்த பாவமே. சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஓம் நமோ நாராயணா. வசுதேவ சுதம் தேவம் கம்ச சாணூரமர்தனம் தேவகி பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜெகத்குரும்.